வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. டெல்லி அரசியலில் நடப்பது என்ன? ஒரு பக்கம் ஆம் ஆத்மி, ஒரு பக்கம் பிஜேபி, ஒரு பக்கம் காங்கிரஸ். காங்கிரஸ் வந்து priyankagandhi rahulgandhi இன்னும் ஃபீல்டுக்கே வரல அப்படின்னு ஒரு பிஜேபி கேட்குது. ஏன் கேட்குது? அதற்கான விளக்கம் என்ன? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆம் ஆத்மியுடைய எம்எல்ஏ அமானுல்லா கான் அவங்க பையன் வண்டி ஓட்டிகிட்டு போய் போலீஸ் நிறுத்தினோடனே நான் யாருன்னு தெரியுமா, ஆம் ஆத்மி எம்எல்ஏயோட பையன் அப்படின்னு அவர் சத்தம் போடுறாரு. பாருங்கள், ஒரு எம்எல்ஏ பையன் இப்படி மிரட்டுறாரு அப்படின்னு நட்டா பேசுகிறாரு. காங்கிரஸும் அதை கையில் எடுத்துருச்சு. இது ஆம் ஆத்மிக்கு சிக்கல். இந்த நேரத்தில் இதெல்லாம் பண்ணி இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது கெஜ்ரிவாலை கொலை பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்கன்னு ஆதிசி போலீஸு பாதுகாப்பு வேறு வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னு த்ரெட்டனிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு அனுதாபம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒம்பது தொகுதிகள் இஸ்லாமிய தொகுதிகள் யாருக்கு? ஏன்னா ஒம்பது தொகுதிகள் இஸ்லாமியர்கள் கண்டிப்பாக இந்த தடவை காங்கிரஸுக்கு தான் வாக்களிப்பாங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் முதல் தடவையாக, இதில் குறிப்பாக ஏன் நம்ம இந்த வார்த்தையை சொல்கிறோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் முதல் முதலாக தென்னிந்தியாவை சேர்ந்த ஸ்டீபன் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து களத்தில் இறக்குது காங்கிரஸ். யாருக்கு? வாஜ்பாய்க்கு எதிர்த்து. நமக்கு தெரிஞ்ச நாலாயிரத்தி எண்பத்தஞ்சு வாக்கில் வந்து தான், வெறும் நாலாயிரத்தி எண்பத்தஞ்சு வாக்கில் வாஜ்பாய் ஜெயிக்கிறார், ஸ்டீபன் தோக்குறார் காங்கிரஸ். தென்னிந்தியா ஒருத்தரை நிற்கிறது நிற்க வைக்கிறதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். அந்த நேரத்தில் நிறுத்துனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீரா பரத்வாஜ் அப்படிங்கிற ஒரு அம்மாவை கேரளா அவங்கள நிற்க வச்சு காங்கிரஸ் ஜெயிக்க வச்சுருக்காங்க. ஏன்னா வட இந்திய தெ தென்னிந்தியக்காரர்களுக்கும் காங்கிரஸ் அங்கே பங்கு கொடுத்துருக்காங்க. இப்போ கூட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒருத்தரை நிறுத்தியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு மாயாவதியுடைய ஸ்டெப்பு வந்து பிஜேபிக்கு நன்மை பயக்குமா? ஏன்னா மாயாவதி என்ன பண்ணுறாங்க, அங்கே கேண்டிடேட்டை போடுறாங்க டெல்லியில். பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இஸ்லாமிய கேண்டிடேட். இப்போ இஸ்லாமியர்களுடைய வாக்கு மொத்தமாக இந்த தடவை rahulgandhiக்கு தான் விழப்போகுது. ஏன்னா ஆம் ஆத்மி மேலே அவங்களுக்கு ஒரு கோபம். பாரம்பரியமாக டெல்லியில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள், பட்டியலின வாக்காளர்கள் மற்றும் சிறுபான்மை வாக்குகள் எப்பயுமே வந்து காங்கிரஸில் இருந்தது. ஷீலா தீட்சித் அவர்கள் போகும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவால் உள்ளே வர்றார். அப்போ சிறுபான்மை வாக்குகளும் பட்டியலின வாக்குகளும் ஆம் ஆத்மி பக்கம் திரும்பிச்சு. அதை உறுதிப்படுத்தும் மூலமாக பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிறத ஒன்று வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து எல்லா இடத்துலையும் பிஜேபி எதிர்ப்பை வச்சுக்கிட்டு அவர் ஜெயிச்சார். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி தடம் மாறுகிறது. அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ இன்றைக்கி வந்து சிறுபான்மை மக்கள் யாருக்குன்னா காங்கிரஸ். அதே மாதிரி பன்னெண்டு தொகுதிகள் பட்டியலின தொகுதிகள், அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த அம்பேத்கர் விஷயத்தில் கொஞ்சம் காங்கிரஸுக்கு சப்போர்ட் ஆகுது. லோக்கல் லீடர்லாம் வேறு காங்கிரஸ் கட்சி இறக்கி விட்டுருச்சு. ஆனால் மெயினான விஷயம், மெயின் பிளேயர் வரல. rahulgandhiக்கு காய்ச்சல் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் சொல்லிடுச்சு. ஆனால் பிஜேபி என்ன சொல்லுது, இல்லை இல்லை தோல்வி பயம் வந்துருச்சு, அதனால் அவர் வரமாட்டார், நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கும் நாளை நாளை மறுநாள் நாளை மறுநாள் வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டெல்லி சின்னது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏற்கனவே காங்கிரஸ் வந்து இதே மாதிரி வந்து மகாராஷ்டிராவில் எல்லாத்தையும் இறக்கி விட்டாங்க.
அமைச்சர், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர்களாக இறக்கி விட்டாங்க, தோத்துட்டாங்க. அதனால் வந்து அப்படியே விட்டுற முடியுமா? இந்த தடவை காங்கிரஸ் பண்ணுறது நல்ல விஷயந்தான். ஏன்னா ஆம் ஆத்மி ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் இறக்கிட்டாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபி அவங்களும் ஒட்டு மொத்தமாக நிறைய ஆட்களெல்லாம் உள்ளே இறக்கி அவங்க பாட்டுக்கு வேலை. டெல்லி முழுக்க பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கட்சிக்காரங்க தான். ஆம் ஆத்மி என்ன பிரச்சனைன்னா, இப்போ காங்கிரஸ் போன ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு சீட்டு கூட வாங்கலை, அடுத்த வந்த தேர்தலையும் ஒரு சீட்டு கூட வாங்கலை. இந்த தடவை டபுள் டிஜிட் அப்படிங்கிறது அவங்க இலக்கமாக இருக்குது. டபுள் டிஜிட்டில் எப்படி ஜெயிச்சாகணும். இதில் என்ன பிரச்சனை வருதுன்னா, இன்றைக்கி நடக்கக்கூடிய விஷயங்கள் வளர்ச்சி அப்படிங்கிறத பற்றி தாண்டி இன்றைக்கி வந்து ஆம் ஆத்மியுடைய தலைவர் கெஜ்ரிவால் எவ்வளவு ஏசி வச்சுருக்காரு, அவருடைய சீஸ் மகாலை எவ்வளோ புனரமைச்சிருக்காரு, இதுதான் விஷயம். நாட்டில் வந்து மின்சாரம், அப்புறம் வந்து இப்போ குழந்தைகளுக்கான கல்வி, இது சம்பந்தமான எந்த பிரச்சனையும் உள்ளே போக மாட்டேது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிராமங்களில் நடக்கக்கூடிய புனரமைப்பு விஷயம் ஆம் ஆத்மி நல்லா பண்ணியிருக்காங்க, பிஜேபியும் அந்த மினிஸ்டரை வச்சு ஏதோ பண்ணாங்க. இது எல்லாம் மறக்கடிக்கப்பட்டிருக்கு. இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் டெல்லி மக்களுக்கு ஒரு புதுமையான தேர்தல் தான். ஏன்னா கெஜ்ரிவால் வேணுமா வேணாமாங்கிறத தாண்டி, சப்போஸ் கெஜ்ரிவாலே முதலமைச்சர் ஆனாலும் அவர் முதல்வராக பதவியேற்க முடியுமா? கெஜ்ரிவால் ஒரு தப்பான விளையாட்டு விளையாடுறவரும் நமக்கு தோணுது. ஏன்னா ஆதிஷி இப்போ முதலமைச்சராக இருக்காங்க. இன்றைக்கி என்ன சிக்கல்? உச்சநீதிமன்றம் என்ன சொன்னிச்சு? நீங்கள் முதலமைச்சராக பதவியேற்கலாம், அதுவே நமக்கு உடன்பாடு இல்லாத விஷயம். உச்சநீதிமன்றம் எப்படி இந்த தீர்ப்பு கொடுத்தாங்கன்னு தெரில. ஒன்றா அவரை வந்து தண்டிங்க, அவரை வெளியிலையும் விட்டுருவீங்க, அவர் முதலமைச்சராக இருக்கார், நீங்கள் செக்ரட்டரியேட் போகக்கூடாது அப்படிங்கிறது எந்த விதமான ஒரு லாஜிக்குன்னு தெரில. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு? எனக்கு வாக்களியுங்கள், வாக்களித்தால் மக்கள் தீர்ப்பு வந்து நான் வந்து மதிப்பேன், அது வரைக்கும் நான் பதவி ஏற்க மாட்டேங்கிறார். ஆனால் மக்கள்கிட்ட எல்லாருக்கும் என்ன தெரியும், ஏற்கனவே இதே மாதிரி உங்களுக்கு வந்து கோர்ட்டு ஒரு தண்டனை கொடுத்தாங்க, ஆனால் நீங்கள் அப்போவும் முதலமைச்சராக தான் இருந்தீங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் போய் சரண்டர் ஆனீங்க. சரண்டர் ஆகி மறுபடியும் வெளியில் வரும்போது உச்சநீதிமன்றம் சொன்னது என்னென்னா, ஐயா நீங்கள் வந்து முதலமைச்சராக இருக்கலாம், ஆனால் வந்து செக்ரட்டரியேட் போகக்கூடாது. இப்படி ஒரு கிடுக்கு இப்படி போட்டவொன்னே தான் கெஜ்ரிவால் ரஜினாயினே பண்ணுறார். இப்போ அந்த தீர்ப்பில் மாறுபட்ட தீர்ப்பு எதுவும் வரவே இல்லை. அப்போ இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டால் மட்டும் முதலமைச்சர் ஆயிடுவீங்களா? ஆனால் டெல்லி மக்கள் இதை எப்படி எதிர்கொள்ள போகிறாருன்னு தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்று, கெஜ்ரிவாலுக்கு உண்மையிலே ஒரு நல்ல விஷயம், காங்கிரஸ் வந்து ரொம்ப மைல்டாக தான் பார்க்குறாங்க. நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் காங்கிரஸ் என்ன பண்ணுறாங்க, ஒரு பத்து பன்னெண்டு தொகுதியில் மட்டும் வேலை செய்கிறாங்க, பக்கா வேலை செய்கிறாங்க. அது நல்லா தெரியுது. அவருடைய இலக்கு என்ன? நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி இந்த சுல்தான்பூர் இந்த மாதிரி ஒரு ஒம்பது தொகுதிகள் இஸ்லாமிய தொகுதிகள், அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பட்டியலின தொகுதிகள், இங்கே வந்து ரொம்ப கரெக்டாக வேலை செய்கிறாங்க. இது சரியான மூவானா இன்றைக்கி இன்றைக்கி காங்கிரஸ் இருக்க நிலைமைக்கு இது சரிதாங்க. காங்கிரஸ் வந்து ஒன்றுமே இல்லாததுக்கு ஒரு ரெட்டை இலக்கம் வந்தால் காங்கிரஸ்க்கு ஒரு மரியாதை தான். இன்றைக்கி காங்கிரஸ் என்ன பிரச்சனைனா, காங்கிரஸுடைய வாக்குகள், காங்கிரஸுடைய நிர்வாகிகள் எல்லாமே ஆம் ஆத்மிட்டு இருக்குது. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், என்னங்க ஷீலா தீட்சித் இருக்கும்போது எப்படி இருந்த காங்கிரஸ் இப்படி ஆயிடுச்சே, இப்போ தமிழ்நாட்டில் கா காமராஜர் இருக்கும்போது காங்கிரஸ் எப்படி இருந்து இப்படியா இருக்குது. என்ன காரணம்னா, தமிழக சூழ்நிலை வேறு, அங்கே சூழ்நிலை வேறு, சூழ்நிலைலாம் ஒன்றும் மாறல. இப்போ என்ன ஆச்சுன்னா, இவர் அங்கே நம்ம ஷீலா தீட்சித்துக்கு அப்புறம் பதவிக்கு வந்த கெஜ்ரிவால் என்ன நடந்ததுன்னா, ஊழலை ஒழிப்பேன், எல்லாரும் திருடர்கள் அப்படின்னு சொல்லி வந்தார். மன்மோகன் சிங், சோனியா காந்தி அவர்கள், ராஜா டூ ஜி, இப்படி ஒரு அஞ்சு பேர் சொல்லி இவங்கெல்லாம் ஊழல்கள், நான் தான் ஊழலை காப்பாற்ற போகிறேன்னு அண்ணா ஹசாரேட்ட வந்தார். அப்போ என்னாச்சு, காங்கிரஸ்கிட்ட பாரம்பரியமாக இருந்த பட்டியலின வாக்குகள், இஸ்லாமிய வாக்குகள் அவர் பக்கம் போயிடுச்சு. ஆனால் இப்போ என்ன சிக்கல்னா, பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய மக்கள் இருக்காங்க. அவங்க கெஜ்ரிவாலுடைய நலத்திட்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. அனுபவிச்சவங்க, அதனால் கெஜ்ரிவால் இருக்கிறதுக்கு காரணமே வெறும் ஃப்ளூக்கெலாம் இல்லை, பண்ணியிருக்கார், அதில் மாற்று கருத்து இல்லை, இலவச மின்சாரம் எல்லாம் பண்ணியிருக்கார். ஆனால் ஊழலுக்கு எதிரானவர், நான் ரொம்ப யோக்கியன் அப்படிங்கிற இமேஜ் இன்றைக்கி உடஞ்சிருக்கு. அதுதான் இப்போ சிக்கல். அது மட்டும் இல்லாமல் பிஜேபிக்கு கொஞ்சம் பலம் அதிகமாக வந்திருக்கிறது, காங்கிரஸ் ஓட்டை பிரிக்குது. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. காங்கிரஸ் மட்டும் பிரிக்காமல் இப்போ வந்து மாயாவதி வேறு பிரிக்கிறாங்க. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது சொல்ல முடியாது. இன்றைக்கி காங்கிரஸ் ஏன் இரட்டை இலக்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, காங்கிரஸ் ஒரு தொகுதியில் வந்தாலும் வெற்றி தான். அது என்ன யோசிக்குதுன்னா, இப்படியே போச்சுன்னா ஃபுல் ஸ்வீப் எந்த கட்சியும் கிடைக்காதுன்னு காங்கிரஸ் உறுதியாக நம்புது. அது பிஜேபிக்கும் தெரியும். அப்போ இந்த சின்ன சின்ன கட்சிகளுக்கு மார்க்கெட் அதிகமாகும். அதனால் காங்கிரஸ் என்ன பண்ணுது, கொஞ்சம் எந்த அளவுக்கு நம்ம சீட்டு பிடிக்கிறோமோ அது நல்லது, வாக்கு சதவீதத்தை உயர்த்துவோம். கடைசியாக நடந்த தேர்தலில் ஒம்பது புள்ளி ஒன்று வந்தது காங்கிரஸ். அநேகமாக இப்போ நம்மெல்லாம் கணக்கு பார்க்கும்போது ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வந்துடும். ராகுல் காந்தியோட, ஏன்னா கா காங்கிரஸ் கட்சியும் நல்லா அறிவிச்சிருக்காங்க, பிஜேபி அள்ளி தெளிச்சிட்டாங்க. இது வந்து இலவசங்களே ஒரு காலத்தில் வேணான்னு சொன்ன பிஜேபி மகளிருக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா கொடு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இத்தனை இளைஞர்களுக்கு இவ்வளோ காசு கொடுக்குறோம், ஒன் டைமாக இளைஞர்களுக்கு காசு கொடுக்குறோம் அப்படின்னு நிறைய அறிவிப்புனா அறிவிப்பு, இந்த மாதிரி ஒரு அறிவிப்புலாம் இல்லை. அவர் ரெண்டாயிரத்தி நூறுரூவா கொடுத்தா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. அதில் பிஜேபி இலவசங்களை வாரி இறைச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு எடுபடும்னு தெரியல. ஆனாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரொம்ப டஃப்பாக இருக்குது. அந்த அளவுக்கு ஈஸியாக வந்து, ஏன்னா பெரிய சங்கியும் சின்ன சங்கியும் மோதுறாங்க. இதில் வந்து காங்கிரஸ் யாருடைய வாக்கை பிரிக்கிறாங்க? நம்மை பொறுத்தவரையில் பிஜேபி ஜெயித்தாலும் ஆம் ஆத்மி ஜெயித்தாலும் அது ஒன்று தான். இன்னும் குறிப்பாக நான் என்ன நினைக்கிறேன்னா, பிஜேபி ஜெயிச்சுட்டு போட்டோம். ஏன்னா மைல்டு சங்கியை விட ஸ்ட்ராங் சங்கியை ஏற்று போராடலாம். இது மைல்டு சங்கி, இது இதை விட ஸ்ட்ராங்கான சங்கியை ஏற்று காங்கிரஸ் போடுறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஆம் ஆத்மிங்கிறது க க கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா அதனுடைய பாதை என்னைக்கு வந்து முந்நூற்றி எழுபது பிரிவை ஓகேன்னு சொன்னாதாகட்டும், இல்லை இல்லை நான் எடுத்த உடனே போய் அனுமார் கோயில் ஏதோ ஒரு modi யை விட இவர் தான் அனுமார் பக்தர் மாதிரி உருள்றாரு. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பூசாரிகளுக்கும் குருத்வாரா அவங்களுக்கெல்லாம் பதினெட்டாயிரம் ரூபா பென்ஷன் கொடுக்குறாரு. நம்ம என்ன கேட்குறோம், உதவித்தை கொடுக்குறீங்க, இஸ்லாமியர்களுக்கும் கொடுக்கணும்ல, கிறிஸ்தவர்களுக்கும் கொடுக்கணும், அது என்ன ஸ்ட்ரைட்டாக கொடுக்குறீங்க? அப்போ நீங்களும் ஒரு வாக்கு வங்கி. modi சொல்கிறாருல, இவர் வந்து பொய் வேஷம் போடுறாரு பகவான்கிட்ட அப்படிங்கிறாருல, இல்லை இல்லை பகவானின் தீவிர பக்தர் நான். இன்னும் குறிப்பாக ஒன்றே ஒன்று தாங்க, ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத்துக்கு லெட்டர் எழுதுகிறார். என்ன பாருங்க, பிஜேபி இந்த மாதிரிலாம் அநியாயம் பண்ணுது, இது உங்களுக்கு உடன்பாடான்னு. ஏங்க ஆர்எஸ்எஸ்ஸை விட modi பரவாயில்லைங்க, ஆர்எஸ்எஸ் தானே இதுக்கெல்லாம் காரணம், அதுக்கே லெட்டர் எழுதுறீங்கன்னா நீ எவ்வளோ பெரிய புச்சாலியாக இருப்பீங்க? யோசனை பாருங்கள், கெஜ்ரிவாலுடைய புத்தியை பாருங்கள். நம்ம என்ன சொல்கிறது, இவரெல்லாம் படித்தவருங்கிறாரு. எனக்கு எனக்கு புரியல. ஐஏ ஐபிஎஸ் படித்த அண்ணாமலை இப்படி தான் இருக்கார், ஐபிஎஸ் படித்த ரவி இப்படி தான் இருக்கார், ஐஆர்எஸ் படித்த கெஜ்ரிவாலும் இப்படி தான் இருக்கார். இவங்களுக்கெல்லாம் இப்போ என்ன படித்தாங்கன்னு ஒன்றும் புரியல.
ஆர்எஸ்எஸ்ட்டை போய் நீங்கள் லெட்டர் எழுதுறீங்களே, ஆர்எஸ்எஸ் தானேங்க இவ்வளோ கொடுமைக்கும் காரணம். இந்தியா இன்றைக்கி இவ்வளோ அழிவு பாதையில் போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஆர்எஸ்எஸ் தானேங்க. அதை விட்டுட்டு ஆர்எஸ்எஸ் லெட்டர் எழுதுறாரு பாருங்க, பிஜேபி தப்பு பண்ணுது, இது உங்களுக்கு உடன்பாடானு. ஏங்க பண்ண சொன்னதே அவங்க தான், இது கூட தெரியாமல் குழந்தையா? ஒருத்தர் ஆர்எஸ்எஸ்க்கு கடிதம் எழுதுறாருன்னா இந்தியாவில் அவரை பற்றி என்ன யோசிப்பீங்க? ஆர்எஸ்எஸ் ஏதோ உயர்ந்த அமைப்பு மாதிரி, ஏதோ பொய்யே சொல்லாதவங்க மாதிரி. சவார்கர் தானேங்க மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு. அவருக்கு நீங்கள் லெட்டர் எழுதுறீங்கன்னா அதுக்கு பிஜேபி வந்துட்டு போட்டுன்னு தான் நானும் சொல்லுவேன். நமக்கு தெரிஞ்சு ஆம் ஆத்மி வரதோட பிஜேபி வந்துட்டு போடும். இப்படி ஒரு சங்கியில் நான் பார்த்ததே இல்லை. அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக சங்கியாக இருந்துட்டு போகலாம். இது நம்ம மைல்டு சங்கின்னு சொல்லிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இதான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ காங்கிரஸ் பிரிக்கக்கூடிய வாக்குகள் நமக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் ஓரளவுக்கு வாக்குகள் வாங்கும் தான் நினைக்கிறோம். ஏன்னா பிரியங்கா ராகுல் வந்த பிறகு எப்படி போகுதுன்னு தெரியல. இப்போ இருக்க கள நிலவர பிரகாரம் டி கே சிவகுமார் வந்து அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் போட்டு அவங்க நல்லா தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.